அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய வருடத்தின் மூன்றாவது மாதமான ரபியுல் அவ்வல் மாதத்தின் நான்காவது ஜுமாவில் நாம் மீட்டிருக்கிறோம். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு சுன்னத்தையும் நடைமுறையும் பின்பற்றி வாழ்வதற்கான தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, கடந்த 3 ஜும்மாக்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பு, அவர்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடங்களை பற்றியும் பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜும்மாவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் எந்தெந்த தருணங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்னகித்தார்கள், சிரித்தார்கள் என்பதை பற்றி நாம் பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஹதீசுகளில் நாம் பார்க்கும் பொழுது புன்னகைத்திருக்கிறார்கள், சிரித்திருக்கிறார்கள். ஏன் இந்த விஷயத்தை குறிப்பிட்டு சொல்கிறோம் என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து ஆல இம்ரானுடைய 159வது வசனத்தில் இப்படி சொல்லுவான், வலவு குன்த ஃபல்லன் கலீதல் கல்பி, நபியே நீங்கள் மட்டும் உங்களுடைய சொல்லில் கரடு முரடனானவராக இருந்தார், மக்களுக்கு கஷ்டத்தை தருகின்ற வார்த்தைகளை பேசக்கூடியவர்களாக இருந்தால், அல்லது உங்களுடைய மனம் மற்றவர்களை வலிக்கக்கூடிய நபராக நீங்கள் இருந்திருந்தால், லன்ஃபல்லு மின் ஹவுலிக, உங்களுடைய சமூகத்தை விட்டே அந்த மனிதர்கள் எல்லாம் ஓடி சென்று இருப்பார்கள், உங்களை விட்டு விரண்டோடி விழுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். காரணம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நபர்களிடத்திலும் சிரித்த முகத்தோடு பேசுவார்கள், புன்னகைத்து பேசுவார்கள். ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் இஸ்லாமை தழுவியதிலிருந்து பார்க்கிறேன், எல்லா நேரங்களிலும் புன்னகைத்து தான் இருப்பார்கள், சிரித்த முகத்தோடு தான் வரவேற்பார்கள். எப்பொழுதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க நான் செல்கிறேனோ அப்பொழுதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு அனுமதி தந்து சிரித்த வண்ணமாக என்னை என்ன செய்வார்கள், வரவேற்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நேரத்திலும் மற்றவர்களை பார்க்கின்ற நேரத்தில் சிரித்து புன்னகைத்து மகிழ்ச்சியோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரவேற்பார்கள். ஹதீஸ் ஷரீஃபில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்றாங்க, தபஸ்ஸுமுக ஃபீ வஜ்ஹி அஹீக், உன்னுடைய சகோதரனுடைய முகத்திலே நீ புன்முறுவலை கொண்டு வருகிறாயே, அந்த புன்னகை கொண்டு வருகிறாயே, லக்க சதகத்துன், அதற்கும் உனக்கு தர்மம் இருக்கிறது. அந்த புன்னகையை நீ கொண்டு வந்ததற்கு காரணமாக, ஒரு சிரிப்பை நீ கொண்டு வந்ததற்கு காரணமாக உனக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தர்மத்துடைய நன்மையை கொடுக்கிறான்.
அப்ப யாரை பார்த்தாலும் புன்னகைத்து மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு அவர்களை வரவேற்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்புகள்ல சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை சந்திக்கிறார்கள் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பேசுகிறார்கள் என்று சொன்னால், அந்த மனிதர் பேசிவிட்டு முகம் திருப்பும் வரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்ப மாட்டாங்களாம். அவர் பேசி முடிச்சிட்ட பிறகு முகத்தை திருப்பி போன பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை திருப்பி போவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பண்பு, முசாஃபா செய்ய கையை கொடுத்தால் அந்த மனிதர் முசாஃபாவிலிருந்து கையை அந்த நீக்கும் வரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை என்ன செய்ய மாட்டார்கள், உருவ மாட்டார்கள். ஒரு சஃபிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருந்தால் மற்றவர்களுடைய முட்டுக்காலை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முட்டி என்ன செய்யாது, முன்னேற்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்புகள். சஹாபா பெருமக்களிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருந்தார்கள்? ஹதீஸ்கள்ல பல வரலாற்று நிகழ்வுகள், பல நிகழ்வுகளை படிக்கும் பொழுது நெகிழ்ந்து போய் விடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அவர்களோடு உறவாடி இருக்கிறார்கள். ஒரு வயதான ஒரு பெண்மணியிடத்திலே, மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணிடத்திலே, ஒரு கணவனை பற்றி முறையிடுகின்ற பெண்ணிடத்திலே எப்படியெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகைச்சுவை தன்மையோடு, சிரித்த முகத்தோடு, மகிழ்ச்சியோடு பகிர்ந்திருக்கிறாங்க. ஒரு மூதாட்டி பெண்மணி, வயதானவர்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுவாங்க. பேசுகின்ற நேரத்தில் அந்த வயதான பெண்மணி கேட்பார்களாம், யார சொல்லல்லா, நான் சொர்க்கத்திற்கு போவேனா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கிழவிகள் எல்லாம் சொர்க்கத்துக்கு போக முடியாது. லா யதுகுலுல் ஜன்னத அஜூசுன், கிழவிகள் சொர்க்கத்துக்கு போக முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெண்மணி அழுக ஆரம்பிச்சுட்டாங்க, மன வருத்தப்பட ஆரம்பிச்சுட்டாங்க, ஒரு முகம் மாற ஆரம்பிச்சிருச்சு. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அமா தக்ரைன், நீ குர்ஆனை ஓத மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஓதுவே யார சொல்லல்லா. சூரத்துல் வாக்கியாவுடைய 35வது வசனம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டினாங்க. இன்னா அன்ஷஅனாஹு இன்ஷா ஃபஜஅல்நாஹுன்ன அபுகாரா. அந்த பெண்மணிகளை நாம் புது உயிர் கொடுத்து என்ன செய்வோம், எழுப்புவோம். இன்னா அன்ஷா உன்ன இன்ஷா ஃபஜஅல்நாஹுன்ன அபுகாரா. அந்த பெண்மணிகளை நாங்கள் கன்னிகளாக மாற்றி அமைப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். எந்த பெண்மணிகள் எல்லாம் இறந்து விட்டார்களோ அவர்கள் எல்லாம் அல்லாஹ் மறுபடியும் எழுப்புகின்ற நேரத்திலே, சொர்க்கத்திலே நுழைக்கின்ற நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிழவிகளாக மூதாட்டி பெண்மணிகளாக அல்லாஹ் நுழைக்க மாட்டான். மாறாக கன்னிகளாக, இளம் பெண்களாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலே என்ன செய்வான், எழுப்பி அவர்களை அனுப்பி வைப்பான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவுடன் அந்த மூதாட்டி பெண்மணி அப்படி சிரித்து விட்டார்கள். நீ கிழவியா போக மாட்டமா, நீ இளம் பெண்ணாக என்ன செய்வாய், சொர்க்கத்திற்கு போவாய். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகைச்சுவை தன்மை.
ஒரு பெண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, என் கணவர் இப்படியெல்லாம் அப்படிலாம் இருக்கிறாரு. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஓ அந்த மனிதரா, அவருடைய கண்ணில் வெண்மை இருக்குமே அந்த மனிதரா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அந்த பெண்மணிக்கு ஆச்சரியமாயிருச்சு. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுவரை அவருடைய கணவனை பார்த்தது கிடையாது. உடனே கேட்டாங்க அந்த பெண்மணி, அமா ராய்த்தஹு, யார சொல்லலாம், என்னுடைய கணவரை நீங்க பார்த்திருக்கீங்களா? உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணி எதை என்னென்னலாம் சொல்ல வந்தாங்களோ அதெல்லாம் மறந்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே என் கணவனை தெரியுமா அப்படின்ற ரீதியில் அவங்க கேள்வி கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹல்மின் ஐனின் இல்லா ஃபீஹா பயாதுன், ஏதாவது ஒரு கண்ணு இருக்காமா அதுல வெள்ளை இல்லாம இருக்குமா? கண்ணுனாலே வெள்ளை தானமா இருக்கும், கண்ணுனாலே என்னதான் இருக்கும், வெள்ளையே தானே இருக்கும், கண்ணில் பாருங்க வெள்ளையே தானே இருக்கும்னு சொன்ன உடனே அந்த பெண்மணி சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கணவனை பத்தி வந்து சொன்ன அந்த வார்த்தைகளை மறந்து அந்த பெண்மணி சிரித்ததை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்க வச்சிருக்கிறாங்க. இது போன்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சஹாபா பெருமக்களோடு இருந்திருக்கிறாங்க. ஒரு மனநிலை பாதித்த ஒரு பெண் சஹாபா பெருமக்கள்லாம் இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடிச்சிட்டாங்க. எல்லா சஹாபா பெருமக்களும் அந்த பெண் இவங்களை கையை பிடிச்சிட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடிச்சிட்டாங்களே அப்படின்னு பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரையும் சும்மா இருங்கன்னாங்க. அந்த பெண்மணி பல தெருக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைச்சிட்டு போச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உனக்கு என்னமா வேணும் சொல்லு, நான் செய்கிறேன், உனக்கு என்ன வேணும் சொல்லு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரு தெருக்கு அந்த பெண்மணி அழைத்து போனது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்முறுவலோடு அந்த சிரித்த வண்ணமே அந்த பெண்மணியின் பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள் என்பது ஹதீஸ் ஷரீஃப்ல இருக்கு. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை, இதுதான் நபியுடைய வாழ்க்கை. நபியுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க பின்பற்றும் என்று சொன்னா நம்ம இடத்துல என்ன செய்யாது, கோபம் என்பது இருக்காது, குரோதம் என்பது இருக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார்கள். இன்னைக்கு நம்மலாம் விளையாடுறோம் என்ற பேர்ல பல நபர்களை பதட்டம் அடைய செய்வோம். நான் சும்மா ஜோக்கா விளையாடினப்பா, அவன் போய் தண்ணியில விழுந்துட்டான், அவன் கீழே விழுந்துட்டான், நம்ம ஷாக் கொடுக்கிறோம், நம்ம சர்ப்ரைஸ் பண்றோம் அப்படின்னு என்னென்னலாம் சொல்லுவோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யஹில்லு லி முஸ்லிமின் அன் யுரவ்விய முஸ்லிமன், ஒரு முஸ்லிமுக்கு அழகானதல்ல, ஹலாலான விஷயம் அல்ல. எது தெரியுமா? அன் யுரவ்விய முஸ்லிமன், மற்றொரு முஸ்லிமை பதட்டமடைய செய்வது. நான் விளையாடுறேன் என்ற ஜோக் என்ற விஷயத்துல, நம்ம காமெடி பண்ற என்ற விஷயத்துல அவர்களை பதட்டமடைய செய்வது ஒரு முஸ்லிமுக்கு அழகில்லை, ஹலால் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. நபியுடைய வாழ்க்கையில பல்வேறு விஷயங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தருணங்களையும் எப்படி புன்னகித்து விளையாடி இருக்கிறார்கள், மகிழ்ச்சி படுத்தி இருக்கிறாங்க சஹாபா பெருமக்களை பார்க்க முடியுது. ஒரு கிராமவாசி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்க்கறதுக்காக வருவாங்க. ஜாஹிர் இப்னு ஹராம் என்ற அவங்க பேரு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அன்பளிப்பாக காய்கறிகள்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவங்களுக்கு ஏதாவது அன்பளிப்பு கொடுப்பாங்க. ஒரு கிராமவாசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடி மதீனாவுக்குள்ள வந்து பல பொருட்களை கொடுப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பளிப்பு பெற்றுக்கிட்டு அவங்க போவாங்க. ஒரு சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடை வீதிக்கு போறாங்க. கடை வீதிக்கு போனா அந்த மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் கண்டுகிட்டாங்க. இந்த மார்க்கெட்ல தான் இவர் விற்கிறாரா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால போனாங்க. அவர் உட்கார்ந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த இடத்துல பின்னாடி போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல போயிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாலிருந்து அந்த மனிதரை பிடிச்சுக்கிட்டாங்க. பிடிச்ச அந்த உடனே அந்த மனிதர் சொன்னார், யாரா இருந்தாலும் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க அப்படின்னு என்ன பண்றாங்க, அர்சில்னி மன்ஹாதா, யார் வந்தாலும் முன்னாடி வாங்க அப்படின்னு சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவுமே செய்யாம இருந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கைகளை அவங்க பார்த்துக்கிட்டாங்க. பார்த்து அந்த பஞ்சு போன்ற அந்த கைகளை பார்த்த உடனே அவர் அப்படியே இருந்து விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளங்கிட்டாங்கன்னு சொன்னே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மை யஷ்தரி ஹாதல் அப்த், இந்த அடிமையை யார் உரிமை வாங்கிறீங்க, விலைக்கு வாங்கிறீங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அடிமையை யார் வாங்கிறீங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நகைச்சுவையாக அந்த இடத்துல கேட்ட உடனே அந்த சஹாபி சொன்ன வார்த்தை, வல்லாஹி லம் தஜித்னி காசிதா, யா ரசூலுல்லாஹ், என்னை விற்றால் ஒரு சில்லறை பைசா கூட நான் போக மாட்டேன், ஒரு சில்லறை பைசாவுக்கு கூட நான் என்ன செய்ய மாட்டேன், விலைக்கு போக மாட்டேன் யா ரசூலுல்லாஹ், என்னை போய் யார் வாங்கிக்கிறீங்கன்னு நீங்க கேட்கிறீங்களே அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஸ்த பிகாசிதின், நீ அப்படி சொல்லக்கூடாது, அந்த காலின், நீ அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த மனிதர், அல்லாஹ்விடத்திலே உனக்கு விலை என்பதே கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் பதிவுபட்டிருக்கு. இது போன்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு இடங்களிலே எந்த இடங்களில் நகைச்சுவை தன்மையோடு, அந்த சிரித்த முகத்தோடு, புன்முறுவலோடு சஹாபா பெருமக்களோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இடங்களில் இருந்திருக்கிறார். பல ஹதீசுகள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த தன்மைகள் வெளிப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சஹாபி இடத்திலும் எப்படியெல்லாம் புன்முறுவலோடு, சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் என்பது ஹதீஸின் வாயிலாக நூற்றுக்கணக்கான விஷயங்கள் என்ன செய்து இருக்கு. எவ்வளவோ விஷயங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒவ்வொரு சஹாபியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி பல நிகழ்வுகள் நம்மளுக்கு என்ன செய்வாங்க, இது மாதிரி சிரித்த விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லுவாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு தருணங்களில் நமக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்துக்கான விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஹதீஸ் சொல்றாங்க, நாளை மறுமையில் இறுதியாக சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு மனிதர், ஆஹிருமன் தஹலல் ஜன்னா, கடைசியில் அவர் தான் சொர்க்கத்துக்கு போவார். அந்த மனிதர் யார் என்று சொன்னால், அவர் முதலிலே நரகத்திலே இருப்பார். நரகத்திலே என்ன செய்வார்? இருப்பார். அந்த மனிதர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, யா அல்லாஹ் என்னை எப்படியாவது நீ வெளியே கொண்டு வா, கொண்டு வா என்று அவர் கத்திக்கொண்டே, அவர் சத்தமிட்டு கொண்டே இருப்பார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதரை அந்த நரகத்தினுடைய அந்த இடத்திலிருந்து அந்த நரகத்தினுடைய வாயிலுக்கு கொண்டு வந்து விட்டு விடுவானாம். அப்பொழுது அல்லாஹ் சொல்லுவானாம், இதற்கு பிறகு உனக்கு எந்த ஒரு அனுமதியும் நான் என்ன செய்ய மாட்டேன், கொடுக்க மாட்டேன், இதே இடத்தில் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லுவானாம். அந்த மனிதர் சொல்லுவாராம், கொஞ்ச நாள் கழித்து, யா அல்லாஹ் எனக்கு இதுவே போதுமானது அப்படின்னு சொல்லுவார். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து யா அல்லாஹ் யா அல்லான்னு சொல்ல ஆரம்பிப்பாராம். இது ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃப்ல வருது. அந்த மனிதருடைய நிலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களுக்கு எப்படி விளக்குனாங்க என்பதை இப்னு மஸ்ஊத் சொல்றாங்க. அந்த மனிதர் அந்த நரகத்தினுடைய வாயிலில் வந்து அல்லாஹ் அல்லான்னு சொன்ன உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, இப்பதானப்பா சொன்னேன் நரகத்திலிருந்து வாயிலுக்கு வந்துட்டா போதும்னு, இப்ப மேல வந்துட்டு இன்னும் அல்லாஹ் அல்லான்னு என்ன வேணும்? யா அல்லாஹ், இந்த நரகத்துடைய உஷ்ணம் அதிகமாக இருக்கு, எனவே எனக்கு இந்த நரகத்திலிருந்து விடுதலை கிடைத்து விட்டால் போதும், நான் வேற எதுவும் கேட்க மாட்டேன். உடனே அந்த மனிதரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெளியில கொண்டு வந்து விட்டுட்டு சொல்வான், இதற்கு பிறகு நீ எதுவும் கேட்கக்கூடாது. உடனே அந்த மனிதர் கொஞ்சம் காலம் போன பிறகு மறுபடியும் என்ன செய்வாரா, சத்தம் போடுவாராம், யா அல்லாஹ் யா அல்லாஹ், இப்பதானப்பா சொன்ன, எந்த எல்லா ஒப்பந்தத்தையும் மீறி மீறி போயிட்டு இருக்க, என்ன வேணும் உனக்கு? யா அல்லாஹ், எனக்கு சொர்க்கத்துக்கு உள்ளெல்லாம் போக தேவையில்லை, அந்த சொர்க்கத்துக்கு எதிர்த்துல ஒரே ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரத்தினுடைய நிழலை கொடுத்தால் எனக்கு போதும், சொர்க்கத்துக்கு உள்ளெல்லாம் போக தேவையில்லை. உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மரத்தின் நிழலிலே அவனை எடுத்துக்கொண்டு போய் விடுவான். உடனே அந்த மனிதர் இப்படி சத்தம் போட்டு சொல்வாராம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு கொடுத்த சந்தோஷத்தை போன்று உலகத்திலே எந்த மனிதருக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்க மாட்டான். எப்படி சொல்லுவார்? இன்னும் சொர்க்கத்துக்குள்ள போகல, சொர்க்கத்துடைய வாயில அடையல, சொர்க்கத்துக்கான நியாமத்துகள் என்ன, அருட்கொடைகள் எதுவுமே தெரியல. இந்த ஹதீஸ சொல்லிட்டு இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சிரித்தார்களாம். உடனே அல்கமா ரலியல்லாஹு தஆலா இந்த ஹதீஸை கேட்டுட்டு இருக்கிற நேரத்தில் கேட்டாங்களாம், இப்னு மசூத் அவர்களே, இந்த ஹதீஸை சொல்லிட்டு ஏன் இப்படி சிரிக்கிறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவர்கள் சொன்னார்களாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த ஹதீஸை சொல்கின்ற நேரத்தில் சிரித்தார்கள், எனவே தான் நானும் சிரிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அல்கமா ரலியல்லாஹு தஆலா சிரிச்சாங்களாம். அப்பொழுது இப்னு மசூத் சொன்னார்களாம், இந்த ஹதீஸை அறிவிக்கிற நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்தார்கள். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கேட்டேன், ஏன் யா ரசூலுல்லாஹ் இந்த இடத்திலே நீங்கள் சிரிக்கிறீர்கள் என்று சொன்ன உடனே, இந்த இடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிரித்தான், எனவே தான் நானும் சிரிக்கிறேன்.
இப்படிதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களோடு அந்த புன்முறுவலோடு அந்த சிரிப்பான அந்த நகைச்சுவை தன்மையோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் இருந்தார்கள். பல ஹதீஸ்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்முறுவலோடு சிரித்த வண்ணமாக இருந்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கிட்டே இருக்கின்ற நேரத்தில் ஒரு கிராமவாசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்து போறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறாங்க. இது புகாரி ஷரீஃப்ல இருக்கு. 2348வது ஹதீஸ் இது. இந்த ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்பொழுது சொன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா மனிதர்களையும் சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான், சில மனிதர்களை நரகத்துக்கு அனுப்பிடுவான். சொர்க்கத்தில் இருக்கின்ற ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய எல்லா நியாமத்துகளையும் பெற்ற பிறகு அந்த மனிதர் அல்லாஹ்விடத்துல கேட்பாராம், யா அல்லாஹ், நீ எல்லா நியாமத்துகளையும் எனக்கு கொடுத்திருக்கிற, ஆனாலும் நான் ஒரு விவசாயியாக இருந்தேன், ஆனால் இந்த இடத்திலும் நான் விவசாயம் செய்யணும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல நான் என்ன செய்யணும், விவசாயம் செய்யணும்னு சொர்க்கத்துல. உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவானா, எவ்வளவு நியாமத்துகளை கொடுத்திருக்கேன், அலஸ்த மாஷேத்த, நீ நாடியதெல்லாம் செஞ்சிக்கோ அப்படின்னு நான் கொடுத்திருக்கிறேன், இந்த திருப்தி கூட உனக்கு போதாதான்னு சொன்ன. இல்லையா அல்லாஹ், நான் விவசாயம் செய்யணும்னு சொன்ன உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதருக்கு என்ன செய்வானா, விவசாயம் செய்வதற்கான அந்த நிலைகள்லாம் ஏற்படுத்தி கொடுப்பானா. அந்த மனிதர் அந்த பூமியிலே ஒரு வித்தை வைப்பார். வைத்த அடுத்த நொடியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலை போன்ற பயிர்களை வள வச்சிருவானா. மலை போன்ற. இத அந்த கிராமவாசி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. கேட்ட உடனே உள்ள வந்தார். வந்துட்டு சொன்னாராம், யா ரசூலல்லாஹ், வல்லாஹி நான் சொல்றேன், நிச்சயமாக அந்த மனிதர் யார் என்று சொன்னால் குறைஷி மக்களாகத்தான் இருக்கும், அல்லது மதீனாவாசிகளுடைய அன்சாரிகளாகத்தான் இருக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். காரணம், ஃபைன்னஹும் அஸ்ஹாபு ஸர்ஈன், அவர்கள் தான் விவசாயம் செய்யக்கூடிய மனிதர்களாக நான் பார்க்கிறேன் என்று சொன்ன உடனே லஹிக்கன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே சிரித்தார்கள் என்பதாக ஹதீஸ் ஷரீஃப்ல பதிவு. இது மாதிரி பல ஹதீஸுகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவிற்கு இந்த உம்மத்தை மகிழ்ச்சியோடு பார்த்தார்களோ அதே போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல தருணங்களிலே அழுதிருக்கிறார்கள். அந்த அழுததற்கான முக்கிய காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம உம்மத்து என சொர்க்கத்திற்கு போவதற்கான அமல்களை செய்ய வேண்டும், புன்முறுவலோடு என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். எல்லா நேரங்களிலும் மற்ற மனிதர்களிடத்திலே கோபம் இல்லாமல், குரோதம் இல்லாமல், பொறாமை இல்லாமல், நயவஞ்சகத்தன்மை இல்லாமல், புன்முறுவலோடு மகிழ்ச்சியோடு மற்றவர்களை வரவேற்கின்ற அந்த நிலையை நாம் என்ன செய்யணும், பெற வேண்டும் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த சுன்னத்தாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு சுன்னத்தையும் பின்பற்றி நடப்பதற்கான தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.